Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் குருணை அரிசியை வச்சு vegetablepiriyani எப்படி செய்கிறது அப்படின்னு தாங்க பார்க்க போகிறோம். முதல்ல குக்கரில் வந்து தேவையான அளவு ஆயில் சேர்த்துக்கலாம். கூடவே சோம்பு, பட்டை, கிராம்பு, பிரிஞ்சி இலை எல்லாத்தையும் சேர்த்துட்டு ஓரளவு வதங்கி வந்ததுக்கப்புறமா தேவையான அளவு வெங்காயம் சேர்த்துக்கலாங்க. வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கி வரட்டும். அடுத்ததாக கட் பண்ணி வச்சுருக்க தக்காளியை சேர்த்துக்கலாங்க. வெங்காயம் தக்காளி எல்லாமே நல்லா வதங்கி வரட்டும். கூடவே காரத்துக்கு ஏற்ப பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு காரம் தேவையோ நீங்கள் அந்த அளவுக்கு வந்து பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. வெங்காயம் தக்காளி எல்லாமே நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாங்க. நான் வந்து இஞ்சி பூண்டை ஒன்றும் பாதியமாக தான் தட்டி சேர்த்துருக்கேன். இப்போ இது எல்லாமே நல்லா வந்து வதங்கி வரட்டுங்க. அடுத்ததாக நம்ம கட் பண்ணி வச்சுருக்க காய்கள் எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாங்க. நான் வந்து கேரட்டு, பீன்ஸு, கொஞ்சமாக உருளைக்கிழங்கு சேர்த்துருக்கேங்க. இப்போ இது வதங்குறதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். கூடவே கொஞ்சம் பெருங்காயத்தூளும் சேர்த்துக்கலாங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா வதக்கிக்கலாம். அடுத்ததாக பச்சை பட்டாணி சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இதையும் நல்லா வந்து கலந்து விட்டுக்கலாம். பாருங்கள், காய் எல்லாமே நல்லா வதங்கி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம தேவையான மசாலா எல்லாமே சேர்த்துக்கலாங்க. பிரியாணி மசாலா சேர்த்துட்டு கொஞ்சம் கலந்து விட்டுக்கலாம். அடுத்ததாக வந்து வரமிளகாத்தூள், கொஞ்சம் மல்லித்தூள் அதையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. மசாலாவோட பச்சை வாசனை எல்லாம் போயிடுச்சுங்க. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க அரிசியை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். நீங்கள் எந்த அளவுக்கு அரிசி சேர்த்துருக்கீங்களோ அதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், அரிசியை சேர்த்து நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாங்க. கடைசியாக வந்து தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கடைசியாக வந்து மல்லி இலையும் புதினா இலையும் சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க. இப்போ வந்து குக்கர் மூடி போட்டு வச்சிடலாம். ரெண்டு மூணு விசில் வரட்டுங்க. அவ்வளோதாங்க. ரொம்பவே சூப்பராக குருணை அரிசியில் vegetablepiriyani ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.